புரட்சித் தலைவரை பற்றி அண்ணன் திருமா ஒரு கூறிய கருத்தை தற்போது நான் அவ்வாறு கூறவில்லை, அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்று மறுத்து கூறினாலும், புரட்சித் தலைவரை பற்றி சுட்டிக்காட்டி குறை சொல்ல தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்த உலகத்திலேயே ஒருவன் பிறக்கவில்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை. காரணம், அவர் பாடிய வரிகளுக்கு ஏற்ப இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒரு ஒப்பற்ற தலைவன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை அரசியல் ஆதாயத்திற்காக, இருக்கிற இடத்திற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, கை நீட்டி வாங்கிய பணத்திற்காக, கூவுகிற கூச்சலுக்காக வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசக்கூடாது என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் அந்த கூட்டணியில் இருக்கிற பெரும்பான்மையான தலைவர்கள் உலக தலைவராக போற்றப்படுகிற மேதகு பிரபாகரன் அவர்களை மையப்படுத்தி பல்வேறு காலகட்டங்களில் அரசியல் செய்தவர்கள் நீங்கள். ஆனால் உண்மையாக அந்த தேசிய தலைவருக்கு பணம் வழங்கி, பாதுகாப்பு வழங்கி மிகப்பெரிய ஒரு இயக்கமாக அங்கீகரித்த ஒரு தலைவன் இந்த உலகத்தில் உண்டு என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டுமே. ஆனால் தற்போது எம்ஜிஆரை பற்றி புழுதி வாரி தூற்றிக் கொண்டிருக்கிற நீங்கள் அந்த தேசிய தலைவரோடு சேர்த்து அந்த இயக்கத்தையும் வேரோடும் வேரொடி மண்ணோடும் அழித்து குழி தோண்டி புதைத்த மாதகு கொடுங்கோலன் ராஜபக்சேவினுடைய அழைப்பை ஏற்று அங்கு சென்று விருந்துண்டு பரிசு பெற்று வந்தவர்கள். அதனால் எந்த விதமான தார்மீகமும் இல்லை. எடுக்கிற தொடுக்கிற வேடத்திற்கு அரிதாரம் பூசக்கூடிய ஒரு கேவலமான இழி பிறப்புகள் புரட்சித் தலைவரை பற்றி குறை கூறுவதை இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். காரணம், மறைந்து முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஆனாலும் இன்றும் மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவன் இந்த இந்திய துணைக்கண்டத்தில் உண்டென்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் மட்டுமே என்பதை நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.